பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலையுடன் தான் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை நிகிதாவுடன் தொடர்புபடுத்தி அவதூறு பரப்பும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக மாவட்ட செயலாளர் ரஜினி பொன்னேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் கொலை வழக்கில் தொடர்புடைய நிகிதாவுடன் அண்ணாமலை இணைந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டது போன்ற படம் சமூக வலைதளங்களில் பரவியது. இதுகுறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் அண்ணாமலையுடன் இருப்பது பாஜக மாவட்ட செயலாளர் ரஜினி என்பது தெரியவந்தது. இதுகுறித்து ராஜினி தனது சமூக வலைதள பக்கத்தில் விளக்கமளித்து வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அதைத் தொடர்ந்து கட்சி பிரமுகர்களுடன் பொன்னேரி காவல் நிலையத்திற்கு சென்ற ராஜினி தன்னுடைய புகைப்படத்தை நிகிதாவுடன் தொடர்புபடுத்தி செய்தி வெளியிடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புகார் அளித்தார்.
நம்ம அஜித் குமார் அவரோட கொலை வழக்கு விஷயமா நடந்துட்டு இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து சம்மந்தப்பட்டவங்க புகார் கொடுத்தவங்க நிக்கிதா. அது வந்து அவங்க அந்த புகாரை திசை திருப்பத்துக்காக பாஜக நிர்வாகிங்க மேல எங்க மேல பழி சுமத்துற மாதிரி இருக்கு. அண்ணாமலையா கூட எடுத்த என் மண் என் மக்கள் யாத்திரை கூட அப்போ வந்து நடப்பயணத்துல அவரை கூட எடுத்த நான் ஒரு போட்டோவை வந்து பாத்தீங்கன்னா அது நிக்கிதா தான் அது வந்து அண்ணாமலையை கூட அவங்க கூட கனெக்ட் பண்ணி பேசுறாங்க. அதாவது அது நிக்கிதா கிடையாது, அது நான் தான், சரிங்களா? இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு பொன்னேரி காவல் நிலையத்துல நாங்க புகார் கொடுத்துட்டு இருக்கோங்க.